ஜீவாத்மாவின் பாவங்கள் பரமாத்மாவின் உதிரத்தால் கழுவப்பட்ட நாள்தான் புனித வெள்ளியாக போற்றப்படுகிறது. தனக்காய் வாழாத பிறர் பாவங்களுக்காக உருகி தீர்த்த ஒரு மெழுகுவர்த்தி சிலுவையில் உயிர் நீத்த நாளை கிறிஸ்தவர்கள் புனித வெள்ளியாக வழிபடுகின்றனர். இயேசுவினுடைய சிலுவை மரணம் என்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. மரணத்தை ஜெயித்து தாம் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது உலகத்தை திரும்பி பார்க்க வைத்த மிகப்பெரிய சரித்திர நிகழ்வாகும். இந்த சரித்திர நிகழ்வுக்கு பிறகுதான் கிமு கிபி காலங்கள் வரையறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இயேசு வாழ்ந்த காலத்தில் இஸ்ரேல் ரோம பேரரசு ஆட்சியின் கீழ் இருந்தபோது அரசாங்கத்திற்கு விரோதமாக குற்றம் செய்பவர்களுக்கு மிக கொடூரமான முறையில் தண்டனை அளிக்கப்பட்டது. அந்த தண்டனை குற்றமற்ற பிதாமகனுக்கும் கொடுக்கப்பட்டது. உலக மக்களின் பாவங்களை போக்குவதற்காக தவறே செய்யாத இயேசுபிரான் சிலுவையை சுமந்து உதிரம் சிந்தி உயிர் துறந்தார். தனது துன்பங்களை பொருட்படுத்தாமல் பிறர் துன்பங்களையும் தானே சுமந்து எல்லோரையும் நல்வழிப்படுத்த நினைத்தார். பிதாமகன் இயேசு இறந்த நாளில் அவர் உலகின் பாவங்களை தன்னுடன் சுமந்தார் என்றும், அவரது தியாகத்தால் மக்கள் பாவங்களால் மீட்கப்பட்டு மரணத்திற்கு பிறகு சொர்க்கத்தை அடைய முடியும் என்றும் நம்பப்படுகிறது. அன்பின் உச்சக்கட்டமே தன் உயிரை கொடுப்பதுதான் என்று வார்த்தைகளால் மட்டுமல்ல, வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டிய இயேசுபிரான் அவமானத்தின் சின்னமாக கருதப்பட்ட சிலுவையை தம்முடன் தியாக பலியாக மீட்பின் சின்னமாக மாற்றி புனிதப்படுத்தினார். இந்த நாளில் கிறிஸ்தவ மக்கள் உண்ணாவிரதம், பிரார்த்தனைகளில் தீவிர கவனம் செலுத்துவார்கள். புனித வெள்ளியானது ஒரு துக்க நாளாக இருப்பதால் கிறிஸ்தவ தேவாலயங்களில் அலங்கார விளக்குகள் ஏற்றப்படாமல் அமைதியான பிரார்த்தனைகள் நடைபெறுகிறது. உலகெங்கும் புனித வெள்ளி தினத்தை முன்னிட்டு அனைத்து தேவாலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிலுவை பாடு நிகழ்ச்சி நடைபெறுகின்றன. புனித வெள்ளியை முன்னிட்டு வேளாங்கண்ணி, பெசன்ட் நகர் மாதா கோவில் போன்ற புனித ஆலயங்களுக்கு இந்தியா முழுவதிலும் இருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் ஆயிரக்கணக்கான மைல்கள் பாத யாத்திரை மேற்கொண்டு வருகின்றனர். தேவாலயங்களில் உள்ள பங்குத்தந்தை சிலுவையை சுமந்து முன்னே செல்ல ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பாடல்கள் பாடியபடி செல்லும் சிலுவைப்பாடு பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று இறுதியில் தேவாலயத்தில் நிறைவு பெறுகின்றன. தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை என்று அன்புக்கு இலக்கணம் வகுத்த இயேசு மறைந்த நாளில் அனைவரையும் சாதி மத பேதங்கள் இன்றி நேசிப்போம். அதுவே இந்த புனித நாளில் நாம் செய்யும் உண்மையான பிரார்த்தனையாகும். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக கலைமாமணி நந்தகுமார்.